காற்று வாங்கும் இன்ஜினியரிங் கல்லூரிகள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகளில் ஒருத்தர் கூட சேரவில்லை. தமிழ்நாட்டில் எப்போதும் பொறியியல் படிப்புக்கான மரியாதை இருந்து வருகிறது. ஆனால் சமீப காலமாக பொறியியல் படிப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆனாலும் பொறியியல் படிப்புகள் மீது தொடர்ந்து ஆர்வத்துடன் சிலர் சேர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தற்போது பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கான முதல் சுற்று கலந்தாய்வு நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த கலந்தாய்வு முடிவுகளில் அதிர்ச்சி தரும் வகையில் அமைந்துள்ளது. குறிப்பாக பொறியியல் படிப்புகளில் சேர மாணவர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்பதை காட்டுகிறது. தற்போது நடந்து முடிந்த முதல் சுற்று கலந்தாய்வில் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் மட்டுமே பொறியியல் படிப்புகளில் சேர்ந்துள்ளனர். இந்த கலந்தாய்வில் மொத்தம் நானூற்றி இருபத்தைந்து கல்லூரிகள் பங்கேற்றன. ஆனால் அதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகளில் ஒருவர் கூட பொறியியல் படிப்புகளில் சேரவில்லை. தற்போது நடைபெற்று முடிந்த முதல் சுற்று கலந்தாய்வில் பலரும் கணினி அறிவியல் படிப்பையே தேர்ந்தெடுத்துள்ளனர். அதாவது முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு கணினி அறிவியல் சீட்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு சீட்டுகளை தேர்வு செய்துள்ளனர். அதாவது கலந்தாய்வில் இருபது புள்ளி ஐந்து சதவீத கணினி அறிவியல் படிப்பை தேர்ந்துள்ளனர். எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் பொறியியல் படிப்புகளுக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தையாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நான்கு சீட்டுகளில் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு சீட்டுகள் நிரம்பியுள்ளது. ஏஐ மற்றும் டேட்டா அறிவியல் படிப்புக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு சீட்டுகளில் மூன்றாயிரத்தி இரநூத்தி எட்டு சீட்டுகள் மட்டுமே நிரம்பியுள்ளது. ஐடி துறையில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து சீட்டுகளும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு மாணவர்களும், மெக்கானிக்கல் படிப்பில் ஆயிரத்தி ஐம்பத்தைந்து மாணவர்களும், சிவில் இன்ஜினியரிங் படிப்பில் அறுநூற்றி பத்தொன்பது மாணவர்கள் மட்டுமே கலந்துள்ளனர். எதிர்பார்த்ததை விட மாணவர்கள் சேர்க்கை மிக குறைவாகவே அமைந்துள்ளது. அடுத்தடுத்த சுற்றுகளில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று கல்வியாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இன்னும் பொது கலந்தாய்வு பிரிவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு இடங்கள் பொறியியல் படிப்புகளில் காலியாக உள்ளது. முப்பது சதவீத கல்லூரிகளில் மட்டுமே அறுபது சதவீத இடங்கள் நிரம்பியுள்ளன. முதல் சுற்று கலந்தாய்வு முடிந்துள்ள நிலையில் இரண்டாம் சுற்று கலந்தாய்வு தற்போது நடந்து வருகிறது. இந்த கலந்தாய்வு நேற்று இணையதளம் மூலமாக தொடங்கியுள்ளது. பொது பிரிவில் பங்கேற்ற தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான உள் ஒதுக்கீட்டில் பங்கேற்க பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது மாணவ மாணவிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.